அன்வாருக்கும் நரேந்திர மோடிக்கும் நல்லுறவு உண்டு, இரு நாடுகளும் பெரும் பயனடையும், ரமணன் விளக்கம். மலேசியாவில் சம்மன் பாக்கி வைத்திருக்கும் சிங்கப்பூர் வாகனங்கள் மீது ஜனவரி 2025 தொடங்கி நடவடிக்கை. ஜோகூர் பாருவில் பெண்ணின் காரை பின்தொடர்ந்த வெளிநாட்டு ஆடவன் கைது. தவறான வேலை நீக்கம், ஐடி ஊழியருக்கு 3,42,900 ரிங்கிட் இழப்பீடு வழங்க சன்ஷைன் பிரெட்டுக்கு உத்தரவு.
நமது பிரதமர் அன்வார் இப்ராஹிமுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் நல்லுறவு உள்ளதை காண முடிகிறது என கூறியுள்ளார் துணை அமைச்சர் ரமணன். இருவரும் நட்பு அடிப்படையில் நாட்டின் வளர்ச்சிக்கு கலந்துரையாடல்களை மேற்கொண்டு விரிவான வியூக கூட்டமைப்புகளை அமைத்துள்ளனர். அதன் அடிப்படையில் வர்த்தக வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் உடன்பாடுகளில் அவர்கள் கையெழுத்திட்டிருப்பதாக ரமணன் கூறியுள்ளார்.
நம்ம பார்த்தோன்னா நம்மளோட பிரதமர் வந்து இந்தியாவுக்கு போயிருக்காங்க. அவங்க வந்து இந்தியாவோட பிரதமர் நரேந்திர மோடி சார் கூட மீட் பண்ணிட்டு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரிப் இது. ஏன் நான் சொல்கிறேன் இந்த விசிட் வந்து ஒரு ரொம்ப சக்ஸஸ்னால், ஆள் சொல்லுவாங்க, நம்மளை வந்து கதை சொல்லலாம், நம்மளை வந்து பேசலாம், ஆனால் பேச்சில் கதையில் நிறைய மாற்றம் இருக்கும். ஆனால் நீங்கள் படம்ல இங்கிலீஷில் அவங்கள சொல்லுவாங்க, a picture speaks a thousand words. So ஒரு படம்ல நம்மளை வந்து நிறையா நம்ம பார்க்க முடியும். எல்லா படம்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடனரி ரிலேஷன்ஷிப். அவங்கள வந்து நல்லா ஒரு கூட்டாளியாக அவங்கள வந்து வேலை செய்கிறாங்க. அவங்கள வந்து நிறைய எக்கானமி பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய ஏஜென்சி போயிருக்குது, நிறைய கமெண்ட்ரியானோ போயிருக்குது. இந்த கமெண்ட்ரியானோ நிறையா MOU sign பண்ணியிருக்காங்க. நிறையா வந்து எக்கானமி எப்படி டெவலப் பண்ணோம், நிறையா வந்து அவங்களோட பிஸ்னஸ் இனிஷியேட்டிவ் வந்து திருப்பி எடுத்து வர போகிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி நம்ம வந்து இந்தியாவுக்கும் பிரதமர்கிட்ட நம்ம சொன்னோம். ஆனால் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம், ஏன்னா இந்தியா வந்து ஒரு பெரிய ரோல் வந்து நம்மளோட நாட்டோட எக்கானமியில் அவங்கள விளையாட முடியும்.
நாடு முழுவதும் மடானி விற்பனையில் பொருட்களை மலிவு விலையில் விற்கும் தொடர் நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. 10 விழுக்காடு முதல் 20 விழுக்காடு கழிவுகள் வரை இந்த விற்பனைகளில் வழங்கப்படுகிறது. ஆனால் மக்கள் அதனை பயன்படுத்திக் கொள்வதில்லை. மேலும் கூட்டுறவு அமைப்பில் மூலதன நிதி உதவி திட்டங்களையும் தகுதியானவர்கள் பெற்றுக் கொள்வதுமில்லை என ரமணன் வருத்தம் தெரிவித்தார்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்கள குறை சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பார்த்தோன்னா இன்றைக்கி கோப்ராசியில் நம்மளுக்கு வந்து நிறைய வந்து நம்ம செய்கிறோம். ஜுவாலான் மடானி நாட்டு புறா seluruh negara SKM bawa pergi. 20% அவங்கள வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. சில இடம்ல வந்து 10% எக்ஸ்ட்ரா அவங்க கொடுப்பாங்க. அது வந்து சைஸ் பார்த்துட்டு கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் சுங்கை புலோட பார்த்தீங்கன்னா, நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கனால நான் வந்து இன்னும் 20% என்னோட சொந்த காசு போட்டு நான் வந்து கட்டுவேன். ஸோ அது வந்து 50% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அது வந்து நாட்டு பூரா வந்து அதான் வந்து சீப்பஸ்ட். ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் நாட்டு பூரா வந்து நம்மளோட மக்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எடுக்கணும், அவங்கள போகணும். இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் நம்மளோட சமுதாயம் கொஞ்சம் குறவாக இருக்குது. எனக்கு தெரியல, யா மேபி அவங்கள நினைக்கிறாங்க இதெல்லாம் தேவையில்லை நம்மளுக்கு. ஆனால் இது வந்து ஒரு டிஸ்கவுண்ட். இந்த காசு நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற ஜாமான் நீங்கள் பாய்க்கலாம். இந்த காசு 50%, 50% டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் எடுக்கலைன்னா வேறு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி வெயிட் பண்ணுறீங்க? ஸோ அது ஒன்று. ரெண்டாவது வந்து கோப்ராசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தபுங் மொடால் புசிங்கன்னு இருக்குது. தபுங் மொடால் புசிங்க வந்து நிறைய காசு இருக்குது. அவங்கள வந்து லோன் கொடுப்பாங்க. சில பேர் வந்து அவங்கள உண்மையாக லாயா அந்த கோப்ராசினா கிராண்ட் ஓ நம்மளை கொடுக்குறோம். கிராண்ட் பூன் கிட்ட அதை பகி. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் நம்மள எடுக்கணும்.
எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் இந்தியர்களுக்கான கூட்டுறவு நாள் அரிகோப்ராசி இந்தியா நடைபெற உள்ளது குறித்தும் ரமணன் தெரிவித்தார்.
ஓகே, ஸோ ஹரி கோப்ராசி இந்தியா வந்து நம்மளை வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நான் வந்து துவான் ஹஜி ரோஸ்லி கிட்ட இன்னும் நம்ம வந்து இன்னும் டிஸ்கஸ் பண்ணல. ஆனால் இந்த வருஷம்குள்ளே அக்டோபரில் கண்டிப்பாக நம்ம செஞ்சு ஆகணும் ஹரி கோப்ராசி இந்தியா நகர. ஸோ நம்ம அது கண்டிப்பாக நம்ம செய்வோம் அக்டோபரில்.
இன்று சிலாங்கூர் மாநில அளவில் தேசிய கூட்டுறவு தின கொண்டாட்டத்தை தொடக்கி வைத்த பின் தொழில் முனைவர் மற்றும் கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோ ரமணன் செய்தியாளர்களிடம் இவ்வாறு தெரிவித்தார். இன்றைய விழாவில் 13 கூட்டுறவு சங்கங்களுக்கு சிறந்த கூட்டுறவு விருதையும் துணை அமைச்சர் வழங்கி கௌரவித்தார். மலேசியாவில் போக்குவரத்து சம்மன்களை வைத்திருக்கும் சிங்கப்பூர் வாகன ஓட்டிகள் VEP எனப்படும் வெளிநாட்டு வாகனங்களுக்கான நுழைவு பெர்மிட் முறை நடைமுறைக்கு வந்ததும் அமலாக்க நடவடிக்கைகளை எதிர்கொள்வர். வெளிநாட்டு வாகன ஓட்டிகள் மலேசியாவில் சாலை விதிமுறைகளை முறையாக பின்பற்றுவதை உறுதி செய்யும் பொருட்டு எதிர்வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் மலேசிய சிங்கப்பூர் தரைவழி எல்லைப் பகுதியில் VEP பதிவு முறை முழுமையாக அமலுக்கு வருகிறது. என்றாலும் அந்த புதிய முறையுடன் வாகன ஓட்டிகள் தங்களை பழக்கப்படுத்திக் கொள்ள டிசம்பர் 31ஆம் தேதி வரை வாய்ப்பு வழங்கப்படும். எனவே அபராத பாக்கி வைத்திருக்கும் வெளிநாட்டு வாகனங்கள் டிசம்பர் 31 வரை மலேசியாவிற்குள் நுழையவும் இங்கிருந்து வெளியேறவும் அனுமதிக்கப்படும். என்றாலும் அக்டோபர் 1 தேதி தொடங்கி மலேசியாவிலிருந்து வெளியேறும் போது அபராத பாக்கியை செலுத்த அவர்கள் ஊக்குவிக்கப்படுகின்றனர். ஆனால் அடுத்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி அமலாக்க நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்படும். அதன்படி VEP விதிமுறைகளை மீறும் வெளிநாட்டு வாகனங்களின் உரிமையாளர்களுக்கு அதிகபட்சமாக 2000 ரிங்கிட் அபராதம் அல்லது 6 மாத சிறை விதிக்கப்படும்.
ஜோகூர் பாருவில் பெண்ணொருவரின் காரை பின் தொடர்ந்த வெளிநாட்டு ஆடவர் கைதாகியுள்ளார். 28 வயது பெண்ணின் காரை ஆடவர் ஒருவர் கார் பின் தொடர்வதை காட்டும் வீடியோ வைரலானதை அடுத்து போலீஸ் விசாரணையில் இறங்கியது. வியாழக்கிழமை மதியம் கைதான 35 வயது அந்த வெளிநாட்டு ஆடவர் போதைப் பொருள் உட்கொண்டிருந்ததும் கண்டறியப்பட்டது. அதோடு அனுமதிக்கப்பட்டதை விட அதிக காலம் இந்நாட்டில் தங்கியிருந்த குற்றத்தையும் அவர் புரிந்துள்ளார். இதையடுத்து விசாரணைகளுக்கு உதவும் பொருட்டு செப்டம்பர் 5 வரை 14 நாட்களுக்கு அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். குடிநுழைவுத்துறை சட்டத்தை மீறியதற்காக அவருக்கு அதிகபட்சம் 10,000 ரிங்கிட் அபராதமும் 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம். அபாயகர போதைப்பொருள் சட்டத்தின் கீழ் தனியாக 5,000 ரிங்கிட்டும் 2 ஆண்டுகள் சிறையும் விதிக்கப்படவும் வாய்ப்பு இருக்கிறது.
நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Deepavali festival and trade expo Sutera mall, Johor Bahru, ஜோரில் 23 ஆகஸ்டிலிருந்து 1 செப்டம்பர் வரை.
தகவல் தொழில்நுட்ப பொறியியலாளரை தவறாக வேலையிலிருந்து நீக்கியதற்காக 3,42,900 ரிங்கிட்டை இழப்பீடாக வழங்குமாறு சன்ஷைன் பிரெட் நிறுவனம் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. கோவிட்-19 தொற்றால் நீண்ட கால பாதிப்புக்குள்ளான தான் செங்காக் நிர்வாகம் கூறியபடி வேலைக்கு திரும்ப முடியாமல் போனது வேலை ஒப்பந்த விதிகளை மீறிய செயல் அல்ல. எனவே நன்கு திட்டமிட்டே வேலையிலிருந்து நீக்கி அவரின் வாழ்க்கையை அந்நிறுவனம் கடுமையாக்கியதாக தொழில் நீதிமன்றம் தனது தீர்ப்பில் கூறியது. தான் செங்காக் 5ஆம் கட்ட கோவிட் பாதிப்புக்குள்ளாகி 2021 ஜூன் 30ஆம் தேதி சிலாங்கூர் செர்டாங்கில் உள்ள தனிமைப்படுத்துதல் மையத்தில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவமனையில் தங்கி இருந்தது மருத்துவ விடுப்பு, வருடாந்திர விடுப்பு, சம்பளமில்லாத விடுப்பு என மொத்தமாக 183 நாட்கள் விடுப்பில் இருந்தவர் 2022 ஏப்ரல் 26ஆம் தேதி வேலைக்கு திரும்பியிருக்க வேண்டும். அது முடியாமல் போகவே ஜூன் 1ஆம் தேதி வேலைக்கு திரும்புவதாக அவர் கூறியுள்ளார். ஆனால் அதற்குள் அவர் பக்க நியாயத்தை கேட்காமல் நிறுவனம் அவரை வேலையிலிருந்து நீக்கிவிட்டது. அவ்விஷயத்தில் ஊழியரின் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு அவரிடம் கருணையோடும் இரக்கத்தோடும் நடந்திருக்க வேண்டும். ஆனால் சன்ஷைன் பிரெட் அதை செய்ய தவறிவிட்டது. எனவே தான் செங்காக்கிற்கு அது இழப்பீடு வழங்கியாக வேண்டும் என தொழில் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது.